கோவை வின்சென்ட் ரோடு பகுதியில் ஆக்கிரமிப்பு அகற்றம். கோவையில் தொடர்ந்து வரும் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் விதமாக மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் முதல் கட்டமாக மாநகர பகுதிகளில் சாலையோரம் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த சாலையோர கடைகளை அப்புறப்படுத்தியது. இதையடுத்து தற்பொழுது போக்குவரத்திற்கு இடையூறாக சாலையை ஆக்கிரமிக்கும் விதமாக கடைகளின் முன்பு அமைக்கப்பட்டுள்ள கடைகளின் கூரைகளை அப்புறப்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகரில் பிரதான சாலையான வின்சென்ட் ரோடு சாலை கோவை மாநகரின் முக்கிய மாற்று சாலையாகவும், பொள்ளாச்சி சாலை, பாலக்காடு சாலை போன்ற முக்கிய சாலைகளிலிருந்து திருச்சி சாலையை இணைக்கும் சாலையாகவும், மாநகரில் நடைபெறும் திருவிழாக்கள், ஊர்வலங்கள் போன்ற நிகழ்வுகளின் போது முக்கிய மாற்று சாலையாகவும் விளங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதிகளில் உள்ள கடை உரிமையாளர்கள் தங்கள் கடையின் முன்பு அமைக்கப்பட்டுள்ள முகப்பு கூரைகளால் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த சாலையாக மாறியதால் வாகன ஓட்டிகளும் இப்பகுதியில் உள்ள பாதசாரிகளும் மிகுந்த சிரமத்திற்குள்ளான நிலையில் கோவை மாநகராட்சி நிர்வாகம் இன்று அப்பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக அமைக்கப்பட்ட கூரைகளையும் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகளையும் அப்புறப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதிகளில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது.